Wednesday breakfast video வந்து பார்த்துடலாங்களா? இன்றைக்கி வந்து காலையில் புதினா மல்லித்தழை இதெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. இதெல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி இது ஒரு சட்னிக்காக வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். மீதி வந்து ஈவினிங்கோ இல்லை மறுநாளுக்கோ வந்து கொஞ்சம் வெஜிடபிள் பிரியாணி செய்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். காலையிலேயே வந்து இட்லி ஊற்றியாச்சுங்க. ஒரு நாள் நைட்டு நம்ம பாத்திரம் கழுக கொஞ்சம் சோம்பேறி பட்டுட்டோம் அப்படின்னா மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் நிறைஞ்சிரும். அதே மாதிரி தான் இன்றைக்கி எங்கள் வீட்லேயும் இருக்குது. நான் காலையில் சமையல் செஞ்சுக்கிட்டே வந்து சின்ன சின்ன வேலைகளையும் வந்து முடிச்சுட்டே இருக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம்லாம் வாங்கி வச்சு எல்லாம் நிறைஞ்சிருந்தது. சின்ன வெங்காயம் எல்லாமே கொட்டி விட்டு கொஞ்சம் பரப்பி விட்டுட்டு தேங்காய் எடுத்து உடைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. தேங்காய் சட்னி தான். இட்லி ஊற்றியாச்சு. புதினா மல்லித்தழையும் எடுத்து ஆஞ்சு வச்சுருக்கிறேன். தேங்காய் உடச்சி தேங்காய் சட்னி செய்கிறதுக்காக எடுத்துருக்குறேங்க. இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய இருக்கிற டைமில் நம்ம வந்து வெங்காய சட்னி செய்யணுங்கிறதுக்காக அன்றைக்கி வந்து வெங்காய சட்னி செஞ்சு, அதாவது தொக்கு மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இன்னும் வெங்காயம் நிறைய இருக்குது. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் தாங்க இதெல்லாம் உரித்து வேலை செய்யணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரம் கழுகி கழுகி தான் இன்றைக்கி நான் காலையில் சமைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இது வந்து புதினா சட்னிக்காக எண்ணெய் காய வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். கூடவே வந்து ஒரு கைப்பிடி மல்லி விதையும் சேர்த்துருக்கிறேன். பூண்டு, வெங்காயம், தக்காளி, வரமிளகா, உப்பு இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் சட்னி கூட கொஞ்சமாக Malli chutney செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து மல்லியும் புதினாவும் ஆஞ்சு ரெடியாக வச்சுருக்கிறேன். அது கழுகி வச்சுருக்கிறத வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்தோம் அப்படின்னா ஆற வச்சுட்டு வந்து Malli chutney அரைக்க ஆரம்பிச்சிடலாம். என்னோடய வீட்டுக்காரும் வந்து இங்கே தேங்காய் வந்து உடச்சி கொடுத்ததை வந்து டக்குன்னு கட் பண்ணி தேங்காய் சட்னிக்குமே வந்து அரைச்சி கொடுத்துட்டு போயிட்டார். எந்த வாய்ஸோடையே நீ வந்து வீடியோ போடணுமாமா, ஒரு மியூசிக் போட்டு விட்ரு அப்படின்னு என்னோடய பொண்ணு சொன்னாங்க. இருந்தாலும் இந்த உணர்வுபூர்வமாக சொல்கிற மாதிரி எதுவுமே வராது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து என்னோடய குரலில் தான் பேசிகிட்டு இருக்கேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மல்லி சட்னிக்கு வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஆற வச்சுக்கலாம். தட்டைப்பயிர் போட்டு நேற்றுக்கு வந்து குழம்பு செஞ்சுருந்தேங்க. எல்லாருமே வந்து சாப்பிடாம நைட்டு வந்து ஆர்டர் போட்டு சாப்பிட்டதுனால குழம்பு வந்து மீதி ஆயிடுச்சு. அந்த தட்டைப்பயிர் குழம்பு வந்து இந்த பக்கம் நான் சூடு பண்ணிட்டேன். இப்போ வந்து சட்னியும் வந்து அரைச்சாச்சுங்க. புதினா Malli chutney, தேங்காய் சட்னி, அப்புறம் தட்டைப்பயிர் குழம்பு. இதுதான் வந்து எங்களுக்கு இட்லி கூட தொட்டு சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சுருக்கிறோம். டெய்லியும் எங்கள் வீட்டில் செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட்டை தான் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து காமிச்சிட்ருக்கிறேன். இப்போ சட்னி எல்லாமே வந்து தாளிச்சு விட்டாச்சு. காலையில் எல்லாருமே வந்து அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து டக்கு டக்குன்னு போட்டு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் வந்து இதெல்லாம் எடுத்து தாளித்து ரெடி பண்ணி ஓரமாக டைனிங் டேபிளில் வச்சுட்டு லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. லஞ்சுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாத்திரங்களை விளக்கி விளக்கி தாங்க நான் எடுத்து எடுத்து பண்ண வேண்டியதாயிருச்சு. ஒரே ஒரு நைட்டு வந்து நம்ம விளக்காமல் போட்டோம் அப்படின்னா நமக்கு தான் வந்து கஷ்டமாக இருக்குது. மாற்றி யாராவது நமக்கு கொஞ்சம் வேலை செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆனால் அந்த மாதிரி இங்கே செய்கிறதுக்கு டைம் இல்லை யாருக்குமே. அவ்வளோதாங்க, டிஃபன் வேலை எல்லாமே முடிஞ்சது. சமையலுக்கு மட்டும் சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்கிறதே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் சட்னி, புதினா Malli chutney, Thattapayaru குழம்போட இட்லி தாங்க. சின்ன வெங்காயம் தொக்கு செஞ்சு வச்சு அது அப்படியே இருந்ததுங்க. தோசைக்கு மட்டும்தான் ஊற்றி சாப்பிட்ருந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே மறந்தாச்சு. என்னோடய பொண்ணு ஞாபகப்படுத்திட்டாமா தொக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து அந்த வெங்காய தொக்கு தாங்க அந்த பாட்டிலிருந்து எடுத்து வைக்கிறாங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான். அதுக்கப்புறம் பாருங்கள், லஞ்செல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லா பாத்திரமும் கழுகி வச்சதுக்கப்புறம் தான் வந்து மனசுக்கே வந்து திருப்தியாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட MRNC Family சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.